இன்றைக்கி நம்மளோட let's cook and eat சேனலில் Vaalaikaai thakali kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயத்தில் பாதி பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி அதை நான் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி தேங்காய் பீசஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய தக்காளி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக சேர்க்குறதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு இதில் சேர்த்துட்டு நான் அரைச்சி மையாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வாங்க குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே கடாயில் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக வந்து பா அந்த மீதி பாதி பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டு தாளிச்சிடலாம். தாளித்ததில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தோலெல்லாம் சீவி கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம Vaalaikaai என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதை சேர்த்து லைட்டாக வதக்கி கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் இப்போது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசால் வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். அதான் நம்மளோட ரொம்பவே சூப்பரான Vaalaikaai thakali kulambu ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாழைக்காயில் வந்து இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணுறது கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.